அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனா இந்த வாரம் கூட எவிக்ட் ஆகலாம், அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா இந்த மிட் வீக்கில் கூட பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வெளியேற்றப்படலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா வந்து கண்ணீருடன் வீட்டை விட்டு வெளியேறி விட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸை வந்து இவர் சொல்கிறாரு. சொல்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய பிஆராக இருக்காரு. அர்ச்சனாவுடைய பிஆராக செயல்படுவார் இல்லையா நம்மளுடைய ஃபேட்மேன் ரவீந்தர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா எது செஞ்சாலும் சரி அப்படின்னு சொல்லி அர்ச்சனா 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 சொல்லி தன்னுடைய ரிவ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தான் மாசு, அர்ச்சனா தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லி பேசக்கூடிய அதே ரிவ்யூவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா ஃபேட்மேன் வந்து இந்த வாரம் கண்டிப்பாக அர்ச்சனா வெளியேற அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அர்ச்சனாவுக்கு வந்து கண்டிப்பாக டைட்டில் வந்து பிக் பாஸ் டீம் வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உண்மையை போட்டு வந்து உடைக்கிறாரு. ஏன்னா அர்ச்சனா மேலே இருக்க நெகட்டிவாகவே அவங்க இந்த மூணு நாளாக வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் போது நம்மளுக்கு வந்து தெரிய வர்றது என்ன அப்படின்னு சொன்னாக்கா அர்ச்சனா கண்டிப்பாக டைட்டில் வின் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் உறுதியாக சொல்கிறாரு. அவருக்கு அது பார்த்தீங்கன்னா பல காரணங்களை வந்து அடுக்கிட்டே போகிறாரு. இருந்தாலும் அவர் சொன்னது வந்து நம்மளுக்கு என்ன ஒரு புரிதல் வருது அப்படின்னா அர்ச்சனா எப்போ வேணால் வெளியேற்றப்படலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடந்த ஒரு சில வாரங்களாக பார்த்தீங்கன்னா வந்து ஆஸ்பத்திரி இருந்திருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராமா வந்து வெளியேறிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து அவருக்கு வருதான். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ட்ரிப் ஏறிட்டு இருக்கும்போது இந்த கையில் இருக்கக்கூடிய அந்த ஊசியை வந்து பார்த்தீங்கன்னா கலட்டி இந்த கையில் வந்து குத்த சொல்லாரு. நல்லா குத்தி இன்னும் ரெண்டு குளுக்கோஸ் பாட்டில் வந்து ஏற்ற சொல்லுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஏற்றுனாங்களாமா. அவ்வளோ சந்தோஷப்பட்டாராமா. அதாவது விசித்ரா எலிமினேஷன் ஆனதுக்கு அர்ச்சனாவோட பிஆர் வந்து ஃபேட்மேன் அவ்வளோ தூரம் ஒரு சந்தோஷப்பட்டு தன் முடியாத நிலைமையில கூட அவ்வளோ தூரம் சந்தோஷப்பட்டாராமா. அப்படிப்பட்ட சந்தோஷப்பட்ட அவரே தன்னுடைய பிஆர் தன்னை தான் யாருக்கு வந்து பிஆரை வேலை செய்கிறோமோ அந்த அர்ச்சனாவே வந்து டைட்டில் அர்ச்சனாவுக்கே டைட்டில் கிடைக்காதுன்னு சொல்லி அவர் வாயாலே வந்து சொல்லியிருக்காரு. இதை விட நம்மளுக்கு என்ன சந்தோஷமா இருக்கணும். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இனிப்பை வாங்கி கொண்டாடி மகிழுங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.